வணக்கம் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போறதுன்னா trichy AMEER TEXல பார்க்க போறோம். இங்க பார்த்தீங்கன்னா கைத்தறி ஐட்டம்ல இருந்து ரெடிமேடு டாப்ஸ் எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய ஐட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இதோட லொகேஷன் சொல்றேன். நீங்க ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி சிங்காரத்தோப்புன்னு பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கேருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மெஸ்க்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸ் லொகேஷன் ஆயிட்டு இருக்க நம்ம trichy AMEER TEX வந்து பார்க்க போறோம். அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹோல்சேலா மிக மிக பட்ஜெட்ல குறைஞ்ச விலையில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரகமும் தெளிவா இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில டிஃப்ரெண்ட் கிளாத்ல எல்லா ஐட்டமும் பார்க்க போறோம். அதுலேயே ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டேட்ஸ்லயும் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். என்னென்ன ஐட்டம் பார்க்க போறோம், நாக்பூர் தனியா, பாம்பே ஐட்டம் தனியா, கல்கத்தா ஐட்டம் தனியா, ஒவ்வொன்றுமே உங்க ஈரோடு ஐட்டம் எல்லாமே ஒவ்வொன்றா இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே கைஸ், இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னா full and full umbrella tops full and பார்க்க போறோம். மேக்ஸி டாப்ஸ்ல அம்பர்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க இப்போ பார்க்க போறோம். வாங்க அதுல தான் வீடியோக்குள்ள போலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஷ்யூ காட்டன்ல பார்க்க போறோம். இங்க பாருங்க, அம்பர்லாலே டிஷ்யூ காட்டன். இதுல எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு. பிரிண்ட் டிஜிட்டல் நிறைய இருக்கு. இதுலயுமே இதுல மட்டுமே நம்மள்ட்ட 20-30 டிசைன் மேலே இருக்கு. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 280ல இருந்து 500 வரைக்கும் நம்மள்ட்ட எல்லா ரேஞ்சிலும் இருக்கு. ஸ்டார்டிங் 280ல இருந்து அம்பர்லா இந்த மாதிரி பிரிண்ட் டாப்ஸ் நிறைய இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டாப்ஸ் டபுள் எக்ஸ்எல்ல பார்க்க போறோம். இங்க பாருங்க, எம்ப்ராய்டர்ல ரேன் கிளாத் பியூர் ரேன்ல பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா ரேட்டு 300 ரூபா தான் நம்மள்ட்ட. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சுல 5 கலர்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. இந்த பிரிண்ட் இந்த மாதிரி பிளெயின் சார்ட் பார்த்தீங்கன்னா இதுலயும் 20-30 டிசைன் நிறைய நம்மள்ட்ட இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்ல உள்ள இந்த டிசைன்ல பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஸ்டோன் ஒர்க் டிசைன் பேசிக்ல காட்டன் ரேன் கலந்து மிக்சர்ல உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 442 ரூபா இருக்கு. Full and full maxi umbrella டாப்ஸ்லேயே நம்ம ஹெவி சைஸ் மாதிரி பார்க்க போறோம். எல்லே பிக் சைஸ் மாதிரி பார்க்க போறோம். இதெல்லாம் அந்த மாதிரி கலெக்ஷன் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட்ல இங்க பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட்லேயே காட்டன் ரேன் கலந்து வைக்க போறோம். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, பிரிண்டே பூ பிரிண்ட், பேக் அண்ட் ஃப்ரண்ட் சைட்லையும் பூ பிரிண்ட் நிறைய டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன் நிறைய இருக்கு. இதுலேயே நம்மள்ட்ட 280ல இருந்து 500 வரைக்கும் எல்லா டிசைன் நம்மளோட ரேஞ்ச் நிறையா இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாங் மெக்ஸி கோட்டு மாடல் பார்த்தீங்கன்னா எல்லே லாங் இவ்வளோ லாங் வந்துடும் உங்களுக்கு. இங்க பாருங்க, ஸ்டோன் ஒர்க் வச்சு டாப்பு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 415 ரூபா தான். எல், எக்ஸ்எல், டபுள் எல்லாமே இருக்கு. பிரிண்ட் அவுட்ல டபுள் பெட் பார்டர்ல வச்சு உங்களுக்கு வரும். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 415 ரூபா வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன்ல ஸ்டோன் ஒர்க் வச்சு பார்க்க போறோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 478 ரூபா தான். எல், எக்ஸ்எல், டபுள் எல்லாமே இருக்கு. கைக்கு பார்டர் வச்சு உங்களுக்கு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாப்கார்ன், பாப்கார்ன்ல ஹெவி கிளாத் இது. நெக்ஸ்ட் இப்போ குரூப்ல இந்த டாப் ஃபுல்லாக ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 397 ரூபா தான். எல், எக்ஸ்எல், டபுள் இருக்கு. இதில் மட்டுமே நம்மள்ட்ட 40 கலர்ஸ் இருக்கு அவைலபிளா. எல், எக்ஸ்எல், டபுள் 40 கலர்ஸ் இருக்கு. நிறைய ஃபுல் அண்ட் ஃபுல் பார்டர் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்டர்லேயே உங்களுக்கு கீழே பிரிண்ட்ல வரும். இப்போ இந்த வீடியோ பார்த்து இந்த டாப்ஸ் எனக்கு கட்டுனா கூட நம்ம கொரியர் போட்டுருக்கலாம். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்டர்லேயே இங்கே பாருங்க, 40 டிசைன் ஒன்றுல அதுலேயே டபுள் சார்ட் இது. பார்டர்லேயே 40 டிசைன் தான். அதில் சாம்பிள் தான் இப்போ காட்டுறேன். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 415 ரூபா. எல், எக்ஸ்எல், டபுள் எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காலர் நெக்ல இந்த மாதிரி ஃப்ரில் வச்ச டாப்ஸ்ல டிஜிட்டல் பிரிண்ட் பார்க்க போறோம். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 300 ரூபா தான். எக்ஸ்எல், டபுள் எல்லாமே இருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 40 கலர்ஸ் இருக்கு இதுல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சொன்ன மாதிரி பிரிண்டட்ல நல்லா டிசைன் நம்ம வச்சிருக்கோம் பாருங்க. மேல ஸ்டோன் வச்சு பிரிண்டட். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 410 ரூபா தான். எல், எக்ஸ்எல், டபுள் எல்லா ரேஞ்சிலையும் நம்மகிட்ட இருக்கு. இங்க பாருங்க, பிரிண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டிசைன் நிறைய இருக்கும் உங்களுக்கு. மேல ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் தான். வி நெக்ல டிஜிட்டல் பிரிண்ட் வச்சு தரோங்க 280 ரூபாய்க்கு மட்டும்தான். எல், எக்ஸ்எல், டபுள் எல்லா சைஸுமே இருக்கு. இதுல உங்களுக்கு டிசைன் நிறைய இருக்கு. இந்த பிரிண்ட்ல மட்டுமே 60 டிசைன் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 270 ரூபா தாங்க.
Full and full print tops 270 ரூபா தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு. ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன்லையும் ஸ்டோன் இல்லாம பேட்டர்ன் நிறைய பேட்டர்ன்ல இருக்கு. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா 280 தான். Front and back பூ பிரிண்ட் டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கும். ஓகே கைஸ், டாப்ஸ்க்கு மேட்சிங்காக வித் ஷாலோட கேட்கறவங்களுக்கு 2.25 மீட்டர் உள்ளது. ஹெவி மார்பிள் ஷாலு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்பிள்லே 40-50 கலர்ஸ் யாருமே இந்த மாதிரி இல்லை. எல்லாமே மேட்சிங் செட்டோட மார்பிள் ஷால் நம்ம வச்சிருக்கோம். நீங்க எத்தனை கலர் வேணா எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த நீங்க வச்சிருக்க கலர்ல 1000 பீஸ் கலர்னா நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி பேல் உங்களுக்கு எவ்வளோ வேணா எடுத்துருக்கோம். எல்லாம் ஃபுல் ஃபுல் எல்லா கலர்ஸுமே இருக்கு. இதுல எவ்வளோ கலர்ஸ் வேணா பார்த்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம். கட்டுக்கு 10 10 பீஸ் எவ்வளோ வேணா நீங்க எடுத்துக்கலாம். சால் நம்மளோட கலர்ஸ் நிறைய இருக்கு. ஹெவி மார்பிள் தான் நம்மள வச்சிருக்கோம். ஒன்லி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 70 ரூபா மட்டும்தான். 70 ரூபா மார்பிள் மட்டும்தான் நம்மள்ட்ட இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாத்தும் ஹெவியா இருக்கும். நெக்ஸ்ட் அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு ஜீன்ஸும் வச்சிருக்கோம். இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 390 ரூபா தான். இதுல எல்லா சைஸுமே இருக்கு. 40 வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்ட் டைப்ல இருக்க ஜீன்ஸ் எல்லாமே இருக்கு. இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இப்போ நம்மள்ட்ட எவ்வளோ கேட்டாலும் ஜீன்ஸ் இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்து இந்த ஜீன்ஸ் எனக்கு கலர்ல வேணும் கேட்டால் கூட கலர்ல ஃபோட்டோ சென்ட் பண்ணி விடுவோம். நீங்க வீடியோ பார்த்து நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் அதுல பார்த்தீங்கன்னா மார்பிள்ல ஸ்டோன் பிரிண்ட் சால் பார்க்க போறோம். 110 ரூபாய்க்கு ஸ்டோன் பிரிண்ட் சால் பார்க்க போறோம். 40 கலர்ஸ் இருக்குங்க. இதுல மேட்சிங் கலர்ஸ் எவ்வளோனா இருக்குங்க. இங்க பாருங்க, ஒரு சுடிதாருக்குள்ள சால் ஃபேன்சி ஆகணுமா இந்த மாதிரி ஃபுல் டிசைனா வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 110 ரூபா மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லெகின்ஸ்ல பார்க்க போறோம். லெகின்ஸ் நம்மளோட வெறும் விலை கம்மி 68 ரூபாலேருந்து இருக்குங்க. 50 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க பேல் பேலா ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரேட்ஸ் கம்மி தான். 68 ரூபாலேருந்து இருக்கு. கட் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் 40 கலர்ஸ் மேலே இருக்கு. லெகின்ஸ்ல 68க்கு அப்புறம் ஆஷா லைன் வரும். 77 ரூபாய்க்கு தரும். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. எல் 3XL வரைக்கும் இருக்கு. 3XL நம்மள 95 ரூபா மட்டும்தாங்க லெகின்ஸ்லாம். ஆஷான் பேர் போட்டு வரும். 2 வேல ஹெவி கிளாத் 150 தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் கலர்ஸ் இதுல இருக்கு. 50 கலர்ஸ் இருக்கு. இதுல நீங்க பிளாக் 1000 ஒயிட் 1000 கேட்டா கூட நம்ம இமீடியட்டா ரெடி பண்ணி கொடுத்தோம். அந்த மாதிரி ஸ்டாக் நம்மள்ட்ட இருக்கு. எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் லெகின்ஸ்லேயே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் பார்க்க போறோம். வித் பாக்கெட்டோட பார்க்க போறோம். இங்க பாருங்க, ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் வித் பாக்கெட்டோட பார்க்க போறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 170 தான் மக்களே. பாருங்க, 170 ரூபாய்க்கு தான் ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் இப்போ ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. இதுல வெறும் நம்மளோட 10 கலர் தான் மெயினிங் நல்லா இருக்கு. 10 கலருமே நல்லா ரன்னிங் கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட ஓடிட்டு இருக்கும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 170 தான் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த லைன் பார்க்க போறோம். 72 ரூபாய்க்கு நம்மளோட ரெகின் இருக்கு. ஸ்மைலி லைன் போட்டு வரும். 72 ரூபா தான் இருக்கு. இதுல எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. வாங்க நெக்ஸ்ட் பட்டியாலா பார்க்க போறோம். இப்போ பட்டியாலா பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வெறும் 100 ரூபா தாங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் 100 ரூபா, 3XL இருக்கு. இதுல கிட்ஸுக்கு பட்டியாலாவும் இருக்கு. எல்லா பெரிய சைஸ் பட்டியாலாவும் இருக்கு. கிட்ஸுக்கு 32 36 பட்டியாலாவும் இருக்கு. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 85 ரூபா. இதுல நம்மள்ட்ட 50 கலர்ஸ் இருக்கு. இதுல நீங்க 1000 பீஸ் கேட்டாலும் இமீடியட்டா ரெடி பண்ணிருக்கோம். பட்டியாலா நம்மளோட ஸ்டாக் குறையாம என்ன இருந்தாலும் நீங்க எப்ப கேட்டாலும் சரக்கு இமீடியட்டா நம்மள்ட்ட இருக்கும் பட்டியாலையும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம ஓன் ப்ராடக்ட்ல your legging பார்க்க போறோம். அது ஒரு செக்ஷன் ரூமே நம்ம வச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இங்க வருங்க, இவருக்காண்டி ஷோரூமே நம்ம ஒரு ஃப்ளோரே வச்சிருக்க மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இவருக்காண்டியே நம்ம ஓன் ப்ராடக்ட்ல ஆங்கிள் ஃபிட்டும் ஃபுல் லென்த்தும் ஓன் ப்ராடக்ட் நம்ம வச்சிருக்கோம். அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளோட ஆங்கிள் ஃபிட்டு ஷோரூம் நம்ம சொன்னேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, எல் எஸ் வந்து டபுள் எஸ் இருக்கு. இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 140 ரூபா தான் நம்மள்ட்ட. ஆங்கிள் ஃபிட் இப்போ ரன்னிங்ல இருக்க வித் பெல்ட்ஸ் எலாஸ்டிக் வச்சு எல் XL double S எல்லாமே எஸ்சிஎம் கூட இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா 140 ரூபா மட்டும் தான் லெகின்ஸு. ஆங்கிள் ஃபிட்டே 140. இதில் நீங்கள் 1000 பீஸ் 2000 பீஸ் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஓன் ப்ராடக்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டியோட பண்ணிட்டு இருக்கோம். ஆங்கிள் லென்த் 140, ஃபுல் லென்த் 155 ரூபா. இதில் 40 கலர்ஸ் கலர் சார்ட்டே நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன கலர் சார்ட்டில் எத்தனை பீஸ் கேட்டால் நீங்கள் ஆர்டர் போடுறது மட்டும் தான் உங்கள் வேலை. மித்தபடி உங்களுக்கு கிளாத் பார்த்தாலே நீங்கள் தொட்டு பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் வச்சிருக்கோம். நம்ம ஓன் ப்ராடக்ட்னா நீங்கள் பயப்படுறதால தாராளமாக சேல்ஸுக்கு நம்பிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்துக்குமே இப்போ யுவர் ஷோரூம்க்குள்ளே எடுத்துருவோம். நீங்கள் ஒரு ஹோல்சேல் கஸ்டமர், இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க, ஹோல்சேலாக எனக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வாங்க, நேராக வீடியோ வந்து பாருங்க. நம்ம ஹோல்சேல் ரேட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். பேல் பேலாவும் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா நம்ம ஓன் ப்ராடக்ட்னால பேல் பேலாவும் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் ஒரு ஹோல்சேல் கஸ்டமர், நீங்கள் ஒரு பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்த்து கலர்ஸ் எவ்வளோ நேரத்தில் கலர்ஸ் எடுத்து வந்துருவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் எவ்வளோ கலர்ஸ் வேணா எடுத்துக்கலாம் நம்மள்ட்ட. இவர்லேயே நம்ம ஷோரூம் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்ணிட்டு இருக்கோம். இது பேல் வருஷம் புதுசா 360 நாளும் 360 நாள் பேலும் வந்துட்டே இருக்கும் நம்மள்ட்ட. ஓகே கைஸ், இது வரையும் நம்ம பார்த்தது எல்லாமே சாம்பிள் தான். ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு பீஸ் உள்ள சாம்பிள் தான். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல இருந்து 40 டிசைன் 50 டிசைன் மேல நிறைய இருக்கு. டாப்ஸ்லயும் நிறைய டிசைன் இருக்கு. நான் சொல்ற நாக்பூர் ஐட்டம் சுடிதாருமும் பாம்பே ஃப்ராக்கும் எக்கச்சக்க டிசைன் நிறைய ஐட்டம் இருக்கு. நீங்க பார்த்து பார்த்து டிசைனா எடுத்துக்கலாம். இல்ல நான் நேர்ல வரல, ஆடியோ வீடியோ மூலமா வந்தா கூட உங்க நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும். அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணா என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ 1 ஹவர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனும் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்ல கமெண்ட் பண்ணுங்க.